ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போற போக்குல ஒரு சின்ன விஷயத்தை இங்கிலீஷ்ல லேர்ன் பண்ணிட்டு போமா. ஆனா சின்ன விஷயம் இல்ல, அது இம்பார்ட்டன்டான விஷயம். எல்லாருக்குமே இந்த விஷயத்துல டவுட்ஸ் இருக்கும். இதை நாங்கள் சரியா பயன்படுத்துறோமா இல்லையா, அல்லது இந்த விஷயத்தை இங்க பயன்படுத்தலாமா அங்க பயன்படுத்தலாமா என்று சொல்லி ஏராளமான டவுட்ஸ் இருக்கும். அந்த டவுட்ஸ் எல்லாத்தையும் இந்த காணொலியில நான் உங்களுக்கு தீர்த்து வைக்க போறேன். ஓகே தானே? காணொலிக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு அப்படி உள்ளுக்கு வாங்க, முக்கியமான விஷயங்களை பற்றி நாங்கள் கதைப்போம். சரி, இன்றைக்கு நான் இந்த காணொலியில உங்களுக்கு கொண்டு வர போற ரெண்டு விஷயம். ஒன்று பாத்தீங்கன்னா I don't come, இன்னொன்று பாத்தீங்கன்னு சொன்னா I won't come. என்ன ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குதா? ஆனால் அப்படி இல்லை. இந்த ரெண்டுலையும் ஏராளமான வித்தியாசங்கள் இருக்குது. அதைத்தான் நான் உங்களுக்கு இன்றைக்கு சொல்லித் தரப்போறேன். ஓகே தானே? சரி, இப்ப நாங்கள் ஃபர்ஸ்டா I don't come எடுத்துக்கொள்வோம். I don't come, இதுக்கு என்ன தமிழ் மீனிங் தெரியுமா? நான் வார இல்ல. ஆனா சில பேர் சொல்லுவினம் நான் வரமாட்டேன் என்றும் சொல்லுவினம். ஆனா உண்மையா அதுல மீனிங் என்னன்னு சொன்னால் நான் வார இல்ல. ரைட்? இப்ப நாங்கள் இந்த சிவந்த கம் இருக்கிற இடத்துல வேற வேர்ப்ஸ ரீப்ளேஸ் பண்ணுவோம். ஓகே தானே? I don't go, நான் போற இல்ல. I don't eat, நான் சாப்பிடுற இல்ல. I don't study Hindi, நான் ஹிந்தி கற்பதில்லை. I don't speak with him, நான் அவனோட பேசுறது இல்ல. I don't do exercise, நான் எக்ஸசைஸ் செய்யறது இல்ல. I don't come to work on Sundays, நான் ஞாயிற்றுக்கிழமைகள்ல வேலைக்கு வாரதில்ல. இப்ப விளங்குதானே உங்களுக்கு? I don't come to work on Sundays, நான் சண்டே ஞாயிற்றுக்கிழமைகளில் வேலைக்கு வாரதில்லை. அதாவது ஒரு வளமையா நடக்கிற செயற்பாடு நடக்காதுன்னு சொல்றதுக்கு தான் நாங்கள் இதை சொல்ல வாரோம். ஓகே தானே? ஒரு வளமையாக நடக்கிற செயற்பாடு நடக்க இல்ல, நடக்காது என்றுதான் சொல்ல வாரோம். ஓகேயா? சரி, இப்ப இது உங்களுக்கு விளங்கி இருக்கும் I don't come. அடுத்ததான் நாங்க பார்க்க போறது I won't come. I won't கம்ன்றது I will not short form. I won't come, நான் வர மாட்டேன். அவர் நான் வர மாட்டேன் என்று கன்ஃபார்மா சொல்றோம். இது ஒரு ஃபியூச்சர்ல நடக்க போற விஷயம், நடக்காது என்று சொல்றதுக்காக நாங்கள் பயன்படுத்துறது I won't come. ஓகேயா? இப்ப கம் இருக்கிற இடத்துல நாங்கள் ரீப்ளேஸ் பண்ணுவோம் வேற வேர்ப்ஸ். ஓகே தானே? Right. I won't participate in this meeting, இந்த மீட்டிங்ல நான் கலந்து கொள்ள மாட்டேன். I won't interrupt in this matter, நான் இந்த பிரச்சனையில குறுக்கிட மாட்டேன். I won't disturb you, நான் உன்னை குழப்ப மாட்டேன். விளங்கிட்டு தானே? அப்ப ஏதாவது ஃபியூச்சர்ல நடக்க வேண்டிய விஷயம் நடக்காது, செய்ய மாட்டேன் என்று சொல்றதுக்காகத்தான் நாங்கள் இந்த I want use பண்ணோம். ஓகே, இப்ப இந்த ரெண்டு விஷயங்களும் உங்களுக்கு கிளியரா விளங்கி இருக்கும் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். TalkEnglishways சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்து வைங்க. அப்பதான் நான் பதிவிடுற எல்லா காணொலிகளும் உங்களை உடனடியா வந்து சேரும். காணொலி பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. மீண்டும் ஒரு புதிய காணொலியோடு உங்களை அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.